Character Development புத்தகத்தின் தமிழாக்கம். தலைப்பு விசுவாசம். கேள்வி எண் இரண்டு. விசுவாசத்தின் அடிப்படையான இரண்டு உட்பொருள்கள் என்ன? அறிவாற்றல் சார்ந்த உறுதி மற்றும் நம்பிக்கைக்குரிய இருதயம் ஆகிய இரண்டு முக்கியமான உட்பொருள்களை விசுவாசம் கொண்டிருக்கிறது. முதலில் சொல்லப்பட்ட விசுவாசம் தனித்து பிரிக்கப்பட்ட ஒரு நிலையையும், இரண்டாவது உறுதிப்பட்ட விசுவாசத்தை பற்றி சொல்லப்படுகிறது. நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், இரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். ரோமர் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இவ்வாறாக நம்முடைய விசுவாசத்திற்கு இருதயத்தின் சிந்தையும் தலையில் உள்ள அறிவும் முழுமையாக தேவைப்படுகிறது. ஏனெனில் விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அநேகருக்கு விசுவாசம் இருந்தாலும் அது ஒரே ஒரு உட்பொருளை உடையதாகவே இருக்கிறது. சிலரிடத்தில் உணர்ச்சி வசத்தால் செயல்படும் விசுவாசமும் சிலரிடத்தில் அறிவினால் ஏற்படும் விசுவாசமும் காணப்படுகிறது. இதனால் இவைகளினால் பொறி பறக்கும் கடும் சோதனைகளை தாக்குப்பிடிக்க முடியாது. ஒருவேளை இவைகள் இணைந்து செயல்பட்டால் இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது அவருக்கு மகிமையாக அவரை புகழக்கூடியவர்களாக காணப்படுவார்கள். திவ்ய சத்தியத்தில் அடிப்படை கொள்கையை ஒரு சுருக்கமாக பார்த்தால், தனிப்பட்ட முறையில் தனித்து வாழ்ந்து வரும் ஞானமுள்ள தேவன் சகல காரியங்களின் சிருஷ்டிகரும் சகலத்தையும் தாங்குபவராக தன்னுடைய இரட்சிப்பின் திட்டத்தை தன்னுடைய ஒரே பேறான குமாரன் இயேசு கிறிஸ்துவின் மூலம் செயல்படுத்தினார். இதுவே விசுவாசத்தின் அடித்தளமாக இருக்கிறது. அதே நேரத்தில் நம்முடைய தந்தையாக நம்மை உண்டாக்கினவரும் நம்மிடமிருந்து எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் அன்பை செலுத்தினவரும் நம்மை அழைத்தவருமாகிய அவருடைய வாக்குத்தத்தங்கள் மேல் வைக்கப்படும் உறுதியான நம்பிக்கையே இந்த விசுவாசத்தின் அடிப்படையின் மேல் கட்டப்படும் கட்டுமானமாகும்.